ஆளுநர் RNravi செஞ்சது சட்டவிரோதமானதுன்னு சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க தமிழ்நாட்டோட ஆளுநரா இருந்தும் மசோதாவுக்கு ஒப்புதல் தரல. ஆனா அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 142 படி சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸ் ஆன எங்களுக்கு நீங்க திருப்பி அனுப்பின மசோதாவை ஒப்புதல் அளிக்கக்கூடிய முழு உரிமையும் இருக்குன்ற மாதிரியும் 10 மசோதாவுக்கும் ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அதை பத்தி பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டுல திமுக அரசு பொறுப்பேற்றதுல இருந்து ஆளும் மாநில அரசுக்கும் ஆளுநரான RN ரவிக்கும் மோதல் இருந்த வண்ணமே இருந்துட்டு இருந்துச்சுங்க. இதுல யார் தலை உருண்டுச்சோ இல்லையோ, மக்களுக்கு என்னதான் நடக்குதுன்னே தெரியாத குழப்பமான சூழல் நிகழ்ந்த வண்ணமே இருந்துச்சு. மக்களால் ஓட்டு போடப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் மூலமா அனைத்து உறுப்பினர்கள் முன்னிலையில் சபாநாயகர் மூலமா முதலமைச்சர் ஒப்புதலுடன் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதை மசோதாவை எடுத்துட்டு வந்து ஆளுநர் RN ரவிக்கு அனுப்பும் போது ரிஜெக்ஷன் சொல்லி முடிச்சிருவாரு. இதே போல பல மசோதாக்கள் ஆளுநர் கிடப்பிலே வச்சிருக்காரு திமுக அரசு தொடர்ந்து குற்றமாவே சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில ஆளுநர் நிலுவையில வச்சுட்டு இருந்த துணைவேந்தர் நியமனம் செய்யக்கூடிய மசோதாவை ஆளுநர் உத்தரவு சொல்லணும்னு போடப்பட்ட ரிட் பெட்டிஷன்ல justice JP Pardiwala, justice R Mahadevan இருவரும் இணைந்து தரமான தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. 10 மசோதாவை நிலுவையில வச்சிருக்கிறது அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 200க்கே எதிரானது மற்றும் பிழையானதுன்னு சொல்லி பஞ்சாப் வழக்குல கொடுத்த தீர்ப்பை பார்த்தோம். இப்படி நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியா கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆகையால் உச்ச நீதிமன்றத்துக்குன்னு இருக்கிற அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 142 படி இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தின்படி 10 மசோதாக்களுக்கும் அங்கீகரிக்கப்பட்டதுன்னு சொல்றதை தவிர எங்களுக்கு வேற வழியே இல்லைன்னு அந்த 10 மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளிச்சிருக்காங்க ஜஸ்டிஸ். அதை பத்தி பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு சைட்லயும் கவர்னர் சைட்லயும் எப்படி ஆர்கியூ பண்ணாங்கன்னு பார்த்துட்டு அப்படியே ஜஸ்டிஸோட தீர்ப்போட முழு விவரத்தையும் பார்க்கலாம். மாநில அரசுக்கு சார்பா பேசின அட்வொகேட் ராகேஷ் திவாதியா அவர்கள் பேசும்போது, மத்திய அரசின் அதிகார வரம்புல இருக்கிற விவகாரத்துல மாநில அரசு சட்டம் இயற்றினால் அதுல ஆளுநர் தலையிடலாம், இல்லைன்னா நிராகரிக்க கூட செய்யலாம். ஆனா மாநிலத்துக்கு தேவையான பட்டியல் உள்ளதுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் இருக்கிறது தவறு தானே. சட்டமன்ற கூட்டத்தொடர்ல உள்ள அனைத்து உறுப்பினர்கள் முன்னிலையில் மூலமா தீர்மானமா நிறைவேற்றப்பட்டு அதன் மூலமா மசோதாவா தயார் செஞ்சு அனுப்புனா ஒன்று நிராகரிப்பு, இல்லைன்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பாமலே இருக்காருன்னு சொல்லி ஆளுநர் நிராகரிக்கணும்னு மசோதாவை அனுப்புற மாதிரியே இருக்கு. அது மட்டும் இல்லாம எந்த விளக்கமும் தராம இருக்கிறது சட்டவிரோதமானதுன்னு சொல்லியும் பேசியிருக்காருங்க. மாநில அமைச்சரவையின் அறிவுரைகள் படியே ஆளுநர் முடிவு எடுக்கணும்னு தமிழ்நாடு அரசு சார்பில் பேசினா அட்வொகேட் பேசினாங்க. அப்போ உடனே ஜஸ்டிஸ் ஆளுநர் சரியான விளக்கமே தராம மசோதாவை திருப்பி அனுப்புனா அவர் மனசுல என்னதான் இருக்கு அப்படின்னு கேள்வியா கேட்டாங்க ஜஸ்டிஸ். 2023ல குடியரசுத் தலைவருக்கு மசோதா அனுப்பின பிறகு இப்போ வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? 2 வருஷமா மசோதாவை ஆளுநரே வச்சிருக்காரா? ஒப்புதல் கொடுக்க முடியாதுன்னு ஆளுநர் அவருக்கே அதிகாரம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டாரா? ஆளுநருக்கு அரசுக்கும் இடையே தகவல் பரிமாற்றம் நடந்துச்சா இல்லையான்னு சரமாரியான கேள்வி கேட்டிருக்காங்க ஜஸ்டிஸ். உடனே ஆளுநர் தரப்புல பேசின அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணி, அனைத்து சூழ்நிலைகளுக்கும் ஆளுநர் ஒப்புதல் அளிக்கணும்னு அவசியம் இல்லை. மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கிறது, நிறுத்தி வைக்கிறது, திருப்பி அனுப்புறது, அதிருப்தியை அதாவது திருப்தி இல்லைன்னு சொல்றது என 4 அதிகாரமும் ஆளுநருக்கு இருக்கு. மாநில அரசோட மசோதாவுக்கு சில முரண்பட்ட காரணத்தினால ஆளுநர் ஒப்புதல் தரலனா அரசும் ஆளுநரும் இணைந்து முடிவெடுக்கும் வகையில் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். மசோதாவை முடிவெடுக்கிறதுக்கு குடியரசுத் தலைவருக்கு அனுப்புங்கன்னு ஆளுநர் மாநில அரசை கேட்கலாமே தவிர இது எந்த விதத்திலும் மாநில அரசோட உரிமையை பறிக்கிறதே இல்லவே இல்லைன்னு ஆளுநர் தரப்புல பேசின அட்வொகேட் ஜெனரல் சொன்னாரு. துணைவேந்தர் நியமிக்கிறதுல ஆளுநர் தலையிடுறது தவறானதுன்னு தமிழ்நாடு அரசு தரப்புல பேசின உடனேயே குறுக்கிட்டு பேசின ஆளுநர் தரப்பு அட்வொகேட் துணைவேந்தர் நியமனம் மத்திய சட்ட விதிமுறைகளுக்கு எதிராக இருக்குன்னு வாதிட்டாரு. உடனே குறுக்கிட்ட நீதிபதிகள் மத்திய சட்ட விதிமுறைக்கு எதிராக மாநில அரசின் நடவடிக்கை இருந்தா அடுத்த கட்ட நடவடிக்கை என்னதான்னு கேட்டுட்டு அரசுக்கு ஆளுநர் தடையாக தான் இருக்காரு. மசோதா விவகாரத்துல எந்த காரணத்துக்கும் ஆளுநர் முட்டுக்கட்டையெல்லாம் போடவே முடியாதுன்னு ஜஸ்டிஸ் சொன்னாங்க. உடனே ஆளுநர் தரப்புல பேசின அட்வொகேட் மசோதாவை திருப்பி அனுப்புறது இல்லைன்னா நிராகரிப்பு செய்யறது சுட்டி காட்டலாம்னு அரசியல் சாசனத்துல சொல்லப்பட்டு இருந்தாலும் அதை கட்டாயமா பின்பற்றலாம்னு சொல்லப்படலைன்னு ஆளுநர் தரப்புல பேசப்பட்டு இருக்குங்க. சரி, உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்போட முழு விவரத்தையும் பார்ப்போம். தீர்ப்பு சொல்றப்ப ஜஸ்டிஸ் பர்டிவாலா தன்னிச்சையான அதிகாரம் அப்சல்யூட் வேட்டோ என்ற கருத்துக்கு அரசியலமைப்பில் இடமில்லை. ஆளுநருக்கு மசோதா அனுப்பின உடனே அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 200 கீழே சொன்னபடி ஏதாவது நடவடிக்கை அவர் எடுத்திருக்கணும். ஆளுநர் நேர்மையுடனே செயல்படல. மசோதா சட்டப்பேரவையில் மறுபடியும் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்ட அந்த நாளிலே ஒப்புதல் கொடுத்திருக்கணும். மசோதாவை நிறைவேற்றாமல் இருக்கிற அதிகாரம் எதுவுமே ஆளுநருக்கு கொடுக்கப்படல. பிரிவு 200 படி தன்னிச்சையான முடிவு எதுவுமே ஆளுநர் எடுக்க முடியாதுன்னு சொல்லி மாநில சட்டமன்றத்தால் மசோதா மீண்டும் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பப்படும் போது அந்த மசோதாவை ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியாது என்று சொல்லவே கூடாதுன்றது பொது விதி. ஏன்னா இரண்டாவதாக அனுப்பப்படும் மசோதா முதலில் அனுப்பியதில் இருந்து வேறுபட்டு இருக்கிறப்போ அதுக்கு மட்டும்தான் விதிவிலக்கே உள்ளதே தவிர மசோதா நிறுத்தி வைக்கிறது இல்லைன்னா குடியரசுத் தலைவருக்கு மசோதாவை அனுப்பாம இருக்கிறது எதுவா இருந்தாலும் ஆளுநர் ஒரு மாசத்துக்குள்ள முடிவு எடுத்திருக்கணும். அதே போல மசோதாவை நிறுத்தி வைக்கிறது குடியரசுத் தலைவருக்கு மசோதாவை அனுப்புவது மாநில அரசு முடிவுக்கு முரணாக இருக்கிற பட்சத்துல ஆளுநர் அதை பத்தி 3 மாசத்துக்குள்ள முடிவு எடுத்திருக்கணும்னு ஜஸ்டிஸ் சொல்ல, இந்திய அரசு சட்டம் என்ன சொல்லுது தெரியுமான்னு அட்வொகேட் ஜெனரல் கிட்டே சொல்லி ஆளுநர் ஒரு மாநில அரசோட நலனுக்காக மற்றும் ஆலோசனைப்படி செயல்படணும்ன்றது பொது விதி. 1935 கீழ் ஆளுநருக்கு வழங்கப்பட்டுள்ள எந்த விருப்புரிமையும் அரசியலமைப்பு சட்டப்படி இருக்கிறப்போ தன்னிச்சையாக ஆளுநர் செயல்படக்கூடாதுன்றது விதி. சட்டப்பிரிவு அரசியலமைப்பு சட்டம் 200 கீழே அவருக்கு தனிப்பட்ட உரிமை எதுவுமே இல்லைன்னு மாநில அரசோடு இணைந்து மட்டுமே செயல்படணும்னு ஜஸ்டிஸ் பர்டிவாலா தெளிவா சொல்லி ஜஸ்டிஸ் கொடுத்திருக்காரு. நீதிபதிகளான எங்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 142 படி மசோதாக்களை நிறைவேற்றலாம்னு சொல்லக்கூடிய அதிகாரம் இருக்குன்னு 10 மசோதாக்களுக்கு அங்கீகாரமும் கொடுத்திருக்காங்க ஜஸ்டிஸ். என்னென்ன மசோதானா, தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழக மசோதா, தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, தமிழ்நாடு பல்கலைக்கழக சட்டங்கள் திருத்த மசோதா, தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக திருத்த மசோதா, தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழக திருத்த மசோதா, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக திருத்த மசோதான் மூலமா சம்பந்தப்பட்ட கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு விடிவு காலமே வந்திருக்குங்க.
கடைசியா ஜஸ்டிஸ் ஜே.டி. பர்டிவாலா அவர்கள் பி.ஆர். அம்பேத்கர் அவர்களின் வார்த்தைகள்னு சொல்லி, ஒரு அரசியல் அமைப்பு எவ்வளவு நல்லதாக இருந்தாலும் அதை செயல்படுத்துகிறவர்கள் நல்லவர்களாக இல்லாவிட்டால் அது மோசமானதாக அமையும்னு சொல்லி தீர்ப்பும் சொல்லியிருக்காங்க ஜஸ்டிஸ். நன்றிகள் பல.